அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி 2025 வருகிற 15/5/2025 முதல் குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது களத்தில் போராடி வெற்றி காணும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். களத்தில் போராடி வெற்றி காணும் காலம். ஆக சும்மா வெற்றி கிடைக்காது. வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், போராடணும், சும்மா கிடைக்காது. ஏகப்பட்ட தடைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே வரும். உங்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகள் அப்படின்னா 70% நன்மைகள் கன்னி லக்னம் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 10ல் இருக்கிறப்ப மூல நூல்கள், சில மூல நூல்களில் பதவி பறிபோகும்னு. ஆக்சுவலாக அடுத்த நல்ல பாசிட்டிவ் மாற்றங்கள், அது பதவி பறிபோகிறதுன்னு எடுத்துக்க வேண்டாம். பதவியில் ஒரு ஷேக் இருக்கும். அது நல்ல ஷேக்கா கெட்டதா, அந்த மாற்றம், அதிர்வு, அந்த சேஞ்சு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஒரு ஒரு வேற ஒரு புரிதல், வேற ஒரு இது, வாழ்க்கையோட புரிதல், நம்ம தகுதி திறமை என்ன, இதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய காலமாக இருக்கும். நம்மளால் இதை பண்ண முடியும், இதுக்கு தான் நம்ம தகுதி, இதை தான் பண்ண முடியும். இந்த தகுதி, திறமை, அந்தஸ்து, மரியாதை அதை உணரக்கூடிய நேரம், அதை புரிஞ்சிக்கிறது, அதுதான் நடக்கும். அதனால் நீங்கள் எல்லாத்துலேயும் அதில் ஒரு மாற்றம் வரும். கெட்ட தசாபுத்தின்னாக்கா சோதனைகள், வேதனைகளை கொடுத்து உங்களை உணர வைப்பார் குரு பகவான். இதே நல்ல தசாபுத்தின்னா வேலையில் தகுதிக்கு மீறியது நல்ல விஷயங்கள் கொடுத்து உங்களை எக்கி பண்ணுவார், அறிவாளியாக மாற்றுவார். அந்த மாதிரி நடக்கும். அப்போ என்ன சார் நல்லபடியாக போட்டிருக்கலாமே அப்படின்னாக்கா, இது ரெண்டு இதுவும் நடக்கிறதால தான். ஆனால் 70% ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக வருகிறார். அதனால தான் 30% மார்க்கை குறைச்சிருக்கேன். ஏன் உங்களுக்கு 70% அப்படின்னா இந்த ராகு கேது பாசிட்டிவாக இருக்கார். கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு அதிரடி வெற்றிகள், வித்தியாசமான முயற்சிகள், தன்னை உணரக்கூடிய காலம்னே சொல்லலாம். அந்த ராகு கேது அப்படி பண்ணும். ஏன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் மேட்ரு ஆஃப் ஒரு ஃபியூ டேஸ் 19 தேதியிலேயே ராகு கேது பயிற்சி வந்துடும். அப்படி உங்களை உணரக்கூடிய காலம், திருப்தி இருக்கும். நூதனமாக வித்தியாசமாக செஞ்சு, ஏன்னா நீங்கள் கலைநயம் மிக்கவர்கள், திறமைசாலிகள், பக்கவாக இருக்கும். ஒரு நூதன முயற்சி, வித்தியாசமான முயற்சிகள், இதன் வழியாலாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்ளை பண்ணி பெரிய ஆளா உங்களை பண்ணுறதுக்கு ராகு கேது இருக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதி 5, 6 கூடைய அந்த சனி பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடம் பொதுவாக கோச்சார ரீதியாக மற்ற ராசிகளுக்கு சரி இருக்காது, கண்டங்களை பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் 5ஆம் இடத்திபதியாக போய் 7ல் இருக்கிறப்ப இந்த சனி பகவான் நல்ல மனசுக்கு பிடிச்ச சூழல், மனசுக்கு பிடிச்ச பார்ட்னர், மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். இதை நல்லா நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் இறங்கி போகணும், அப்படி ஒரு உழைப்பை போடணும். அண்ட் 7ஆம் இடம் ஹெவியாக வலுக்குது. மற்றவங்க சூழல் டாமினேஷன் இருக்க தான் செய்யும். சூரியனும் அங்கே இருக்கு. பெரிய ஆட்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள். அதே டயத்தில் சனி பகவான் அங்கே இருக்கிறப்ப வேலைக்காரர்கள், தொண்டர்கள், ரொம்ப கீழே உள்ளவங்க அவங்களும். அண்டு சுக்கிரன் இருக்குது, அது பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் அது உச்ச வீட்டில் இருக்கிறதா மேலோட்டமாக பார்த்தா ப்ளஸ்ன்னு தோணும். பட் அந்த சுக்கிரன் வக்ரம் பெற்று போயிருந்துச்சு அப்படின்னாக்கா அது ஆபத்து, நீச்ச பலனை கொடுத்துரும். அதுக்காக தான் அந்த இப்போ குரு பயிற்சி அப்போ அது வக்ரகதி இல்லாமல் இருக்குது பக்கவா, ஓகே, அது நல்லா இருக்கும். அது சும்மா கிடைக்குமா? ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் இந்த தகுதிக்கு மீறியது கிடைக்கும். ஏன்னா நம்ம என்னதான் பெரிய திறமசாலி, கன்னி லக்னம் பெரிய இது நல்லதும்ப, ஒரு சாதாரண வேலையில் ஒரு கம்பெனியில் நுழைவார், அப்படியே கற்றுக்கிட்டு பெரிய ஆளாகி அந்த கம்பெனியோட பெரிய போஸ்ட்டுக்கு போயிடுவார். அவர் தான் அவர் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது, அப்படி மாறிடுவார். அதெல்லாம் கன்னி லக்னத்துக்கு உண்டு. இப்போ 9 குடையும் அந்த உச்சமாக இருக்கிறது, அதெல்லாம் நடக்கும். ஆனால் எப்போ நடக்கும்? மெடிடேட் பண்ணிட்டா உங்கள் தகுதியை மீறி நடக்கும். உங்கள் தகுதிங்கிறது அது லிமிட்டெட் தான். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கற்றது கைமண் அளவு அப்படிம்பாங்க, கல்லாதது உலகளவுன்னு. இப்போ அவன் அருள் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் லெவலை மீறி நன்மைகள், லாபங்கள், வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கும்.
உங்கள் லக்னாதிபதி இந்த குரு பெயர்ச்சி அப்ப 8ஆம் இடத்துல இருக்கார். 8ல் இருக்கிறப்ப முறிவு, பிரிவு, சிக்கல்கள், பயம் வராதபடி எல்லோற்றையும் ஒரு சுமூகமாக நடந்துக்கணும், பிரச்சனை இல்லாதபடி. ஏன்னா லக்னத்திலேயே கேது இருக்கிறது, உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது, ஓவராக ரியாக்ட் பண்ணிடுவீங்க திடீர்னு. அடுத்த ஒரு ஃபியூ டேஸ்லேயே ஒரு 12ஆம் இடம் போகிறப்ப நல்லது, பெரிய அளவுக்கு டென்ஷன் கிடையாது. ஏன்னா உங்கள் லக்னம் ராசி அதுக்கு ஆகாதவன் 3 8 கூடிய அந்த செவ்வாயும் குரு பயிற்சி அப்ப நீச்ச கதியில் இருக்கார். ஆனால் அவர் 11ஆம் பாவத்தில் இருக்கிறது முயற்சி பண்ணாதான், எல்லா முயற்சியும் பண்ணிக்கணும். இது வேண்டான்னு நீங்களா ஒதுக்கக்கூடாது. அவன் 8 கூடையவன், பார்ட்னர்ஸ் டீம் பிரச்சனைகள் இல்லாதபடி பார்த்துக்கணும். அவங்க முறிவு, பிரிவு, இல்லை அவங்க விலகி போகிறது அப்படின்லாம் இருந்துச்சுன்னா ஆபத்து. குரு பகவான் 10ல் இருக்கிறப்ப உங்களை ஸ்புடம் போடுவார். நீங்கள் யார், உங்கள் கெப்பாசிட்டி என்னங்கிறத புரிய வச்சிருவார். அதனால் ஓடணும், உழைக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அப்படி நேம் ஃபேமோடையே நீடித்த உங்கள் பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி பல நல்ல தொழில் தொடங்கிறது, நல்ல லாபத்தை பார்க்கறது, நன்மைகளை பார்க்கறது, அது நீங்கள் ஒண்டி அனுபவிக்கிறது இல்லாமல் உங்கள் பரம்பரையே அனுபவிக்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இந்த குரு பகவான் பெரிய அளவுக்கு தன லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் சும்மா கொடுக்க மாட்டார். அலைச்சல், விரயம், உடல் நோவை, அதுதான் அந்த அந்த சும்மா கிடைக்காது. தொடர் முயற்சி போயிட்டுருக்கணும். அண்டு அதுதான் அந்த முயற்சியால் தான் நன்மை கிடைக்குங்கிறதுக்கு தான் அந்த ஒரு திருக்குறளை சொன்னேன். தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு. தனம் கண்டிப்பாக கிடைக்கும், வெற்றி கண்டிப்பாக வரும். எப்ப ஓடணும், உடலை வருத்திக்கிட்டு உழைக்கணும். கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி தான் இருக்கும், சும்மா உட்காரக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ அதை செய்கிறோம். ஏன்னா ரொம்ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாலே உடம்பு வலிக்கிற மாதிரியும் வரும், உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் வரும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆகாதவன், பாதகாதிபதி. அவன் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்ப சோம்பி திரிஞ்சு இல்லை லைட்டாக, ஏன்னா 5 குடையவன் சனி பகவானும் 7ல் உட்காந்து லக்னத்தை பார்க்குறப்ப சோம்பேறித்தனம், டல்லு, என்னமோ போல இருக்குது, என்னமோ போல தான் இருக்கும். சும்மா இருந்தா போயிட்டே இருக்கணும். இது எல்லோருக்கும் பொருந்தும். ஏன்னா சனி பகவான் பார்க்குறப்ப மந்தம், டல்லு, சோம்பேறித்தனம் அவர் கொடுப்பார். அண்டு ராகு 6ல் இருக்கிறது சூப்பருங்க, அதிரடி வெற்றிகள் இருக்கும். அது ஓடணும், உழைக்கணும், அப்போதான் வெற்றி கிடைக்கும். தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் அடங்குவர், தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் தீரும். இதுவரைக்கும் இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியாததுக்கெல்லாம் தீர்வு வரும். இதுவரையிலும் அப்படியே தேங்கி கிடந்த பிரச்சனைகள், தேங்கி கிடந்ததெல்லாம் நல்லபடியாக முடியும், சரியாகும். அதெல்லாம் பக்காவாக நடக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும்.
சொத்து சேர்க்கையும் வரும். ஏன்னா 4ஆம் இடத்துல உட்காந்து, 10ஆம் இடத்துல உட்காந்து 4ஆம் இடத்தை பார்க்குற சொத்து சேர்க்கை வரும். சொந்த பந்தங்கள் வழியாக ஒரு மரியாதை. இவனை சாதாரணமாக நினச்சோம், பெரிய ஆளியாவன், ஏப்பா என்னமோ பயந்துக்கிட்டு என்ன யார் என்ன இவன் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாமல் என்னமோ அலட்சியப்படுத்திட்டோம், இவன் இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து வியக்கும்படி ஆகிடும். ஆனால் சும்மா கிடைக்காது, நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் நீங்கள் பாட்டு நம்ம செய்கிறத செய்வோன்னு. இல்லாட்டி மெடிடேட் பண்ணலன்னா சோம்பி திரியறது, டல் ஆகிறது, இது மாதிரி ஆகிடும். 10ல் உள்ள குரு அப்படி தான் சோதித்து உங்கள் அந்தஸ்து, மரியாதையை, பதவியை, தொழிலை பறிச்சிருவார். சிக்கலாயிடும். அது நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும்னு அதுதான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும். பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்களால் பெருசாக கெடுக்க முடியாது. அந்த பாதகாதிபதியாக போய் அவர் 10ல் உட்கார்றப்ப அந்தஸ்து மரியாதைக்கு பாதகம் வரும், தொழில் வேலையில் பாதகம் வந்துடும், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு ஒரு ரூல்ஸு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது அந்த பிரச்சனை நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்காக வரும். சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, அதை ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த குரு பகவான் செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். That is 15/5/2025 14/6/2025 வரைக்கும் உங்களுக்கு ஆகாதவனுடைய நட்சத்திர சாரத்தில் பயணிக்கிறார். அவனும் நீச்ச கதியில் இருக்கான். அதனால் புதிய பங்குதாரர்கள் வேண்டாம், புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வெட்டி வேஸ்ட்டாக போயிடும், டோட்டலாக வீணாக போயிடும். அந்த வேலை வேண்டாம். அந்த ஒரு மாதம் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பங்குதாரர்கள்ட்ட முறிவு பிரிவு வராதபடி பிஹேவ் பண்ணிக்கணும். நீங்கள் பிஹேவ் பண்ணுறது பாட்டு அவங்களே வெறுத்து விலகிற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. அதை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். ஏன்னா செவ்வாய் சாரத்தில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. 14/6/2025க்கு அப்புறம் 13/8/2025 வரைக்கும் ராகுவோட சாரத்தில் குரு பகவான் பயணிப்பார். Super period. ஏன்னா ராகு கோச்சார ரீதியாக 6ஆம் இடத்துலையும் இருக்கு. அதிரடி வெற்றிகள், வித்தியாசமான முயற்சிகள் ஏதாவது சாதிப்பீங்க. அந்த இந்த இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் யார் வித்தியாசமான ஆள், சம்திங் அந்த திறமசாலின்னு தெரியும். இவ்வளவு திறமை, இவ்வளவு புத்திசாலித்தனம், லாபம் சம்பாதிக்கிற மாதிரி அப்படி ஒரு வியக்கத்தக்க அளவில் முன்னேற்றங்கிறத ராகு கண்டிப்பாக கொடுப்பார். அதிரடி வெற்றிகள், லேட்டஸ்ட்டாக ஏதாவது செய்கிறது, வித்தியாசமாக ஏதாவது செய்கிறது, இதெல்லாம் பக்கமாக பண்ண முடியுங்க. சூப்பராக இருக்கும். இது என்னதான் இருந்தாலும் கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால தசாபுத்தியை சொல்லுவேன். இதுக்கு ஒரு சின்ன இது ராகுக்கு ஒண்டி இந்த இதை சொல்லலாம்.
உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருக்கிறப்ப நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுல ராகு இருக்கிறப்ப நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா சூப்பர் பீரியடுங்க. கன்னி லக்னம் கன்னிராசி அன்புள்ளங்கள் ஒரு முத்திரை பதிப்பீர்கள். ஒரு புதிய புதிய ஆளா, புதிய ஒரு மனுஷனா உங்களையே நீங்கள் உணரக்கூடிய காலம். மற்றவங்களும் உங்களை உணருவாங்க, ஆச்சரியப்படுவாங்க. அதனால தான் 70% நன்மைகள் கொடுத்துருக்கேன். இந்த குரு பகவான் 13/8/2025க்கு அப்புறம் தன்னுடைய சுயசாரத்திலேயே பயணிப்பார். அதுவும் கொஞ்சம் டேஞ்சரான பீரியடு தான். ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி அவர். சுயசாரத்தில் பயணிக்கிறப்ப மற்றவங்க சூழல், சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக சில வில்லங்கங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், பார்ட்னர் வழியாக ப்ராப்ளங்கள், பாதகங்கள் அப்படிலாம் வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. இல்லாட்டி 8லேருந்து கிட்டத்தட்ட 1.5-2 மாதம் இந்த அடுத்த குரு பயிற்சி 19/10/2025 வரைக்கும் சோதனையாக இந்த நல்ல அந்த ராகு நல்லதை கொடுத்தாரு பாருங்க, அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எந்த கோளும் உங்களை கெடுக்க முடியாது. நீங்களும் சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. அவன் தான் தோற்று போவான். உங்களை அழ வைக்கணும்னு நினச்சிட்டு செய்கிறான்னாக்கா நம்ம அழாமல் நிற்கிறப்ப தான் நீங்கள் பெரிய ஆள். அந்த தன்மை கிடைக்கும் மெடிடேட் பண்ணால். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.